ஆமா, அப்படியா இருந்துட்டாலும் என்ன பெற்றெடுத்த தாய் என்று தெரியுமா?
சரிங்க. இருந்துட்டாலும் யாரு?
சொல்லட்டா?
பாத்துட்டா
அங்கே 10 மாதத்தான் சுமந்து தான் சுமந்து நண்பா
வலிக்குன்னு தெரியுது.
தந்தையார பேர சொல்வேன் கேளு நண்பா.
நல்ல பாம்பாட்டங்கிறான், கெட்ட பாம்பாட்டம். ஆ பூரா பேரன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் போச்சுடா போச்சுடா வீட்டுக்கு போய்.
10 மாதம் தான் சுமந்து தான் சுமந்து
யாரு?
அங்க 10 மாதம்
நீ வாபியா, ஒன்றுமே தெரியல. அப்புறம் மாமா வந்துட்டார், மறுபடியும் போய் கூத்த. ஆ என்னன்னா போய்கிட்டே இருக்குது. போச்சுடா, போய் பல்ப் வாங்கிச்சுடா, போய் பல்ப் வாங்கிச்சுடா. அதான் வேட்டி பிடிச்சி உள்ள
பிடிக்க போறேனே என் பொண்டாட்டிய, என் பொண்டாட்டிய நான் போட்டா பிடிக்க போறேனே,
போயிட்டானா? என்னடா வம்பா போச்சு. மனுஷாரத்தி வீட்டுக்கு போயிருக்கான். இல்லை கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருக்கலாம்.
என்னைக்குனாலும் இவரை பார்த்துக்கலாம் யூடியூப்பில் இவரை.
ஆ
போட்டா பிடிக்க போறேனே என் பொண்டாட்டிய நான் போட்டா பிடிக்க போறேனே.
சரி, உன் பொண்டாட்டி அந்த ஓட்டா பிடிக்க போறாருன்னு பாரு. அப்புறம்
பொட்டி மேல நிக்க வச்சு போட்டா பிடிக்க போறேனே என் பொண்டாட்டிய நானா போட்டா பிடிக்க போறேனே.
அம்மா அம்மா லோகேஷ் ஆமா, வண்டியில நான் வந்துனே இருக்குது. எங்க சித்தப்பாக்கு நேத்து போன் பண்ண ஏன் சித்தப்பா நீ போன் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
நீ சத்தமா.
ஏய், என்னடா போட்டோ பிடிக்க போற? டேய் இருடாமா கொஞ்ச நேரம்.
ஓ, என்ன போட்டோ பிடிக்க போற?
என்ன போட்டோ பிடிக்க போற?
பொண்டாட்டி போட்டோ பிடிக்கிற, பொண்டாட்டி போட்டோ பிடிக்கிறங்கிற, என்னடா போட்டோ பிடிக்கிறது கேக்குற.
ஆ ஆ அப்படி.
நல்லா கேட்டுக்க.
ஆ
இப்ப என்ன வேலை நடக்குது?
போட்டோ பிடிக்கிற வேலை தான்.
ஏரி வேலை குட்டு வேலை நடக்குது.
ஆ ஓ ஆமா, கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலை, ஏரி வேலை குட்டு வேலை.
ஆ ஆமா.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம்?
அடே 120 ரூபா 140 ரூபா போடுறாங்க.
ஓடா கேனையா, 250 ரூபா இன்னைக்கு சம்பளம்.
ஆ ஓ 250 ரூபா.
பாரு, கவர்மெண்ட் வேலை 250 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு.
ஆ ஆமா, சம்பளம். ஆமா,
அந்த ஏரியில இருந்து ஒரே தட்டுப்பட்டி மணி தான் மேலே ஏறும்.
மேலே ஏறும்.
அந்த தட்டி கவுத்தி போட்டு இப்படியே உக்காந்துக்குவாங்க.
ஆ அப்படியே
உக்காந்துட்டு ஊர் நாயும் பேசுவாங்க. அவங்களுக்கு டெய்லி 200 ரூபா சம்பளம்.
சம்பளம்.
11 மணிக்கு போவாங்க வேலைக்கு.
ஆமா
ஒரே தட்டுப்பட்டி மணி தான் மேலே ஏறும்.
ஆமா.
கரெக்டாக 3 மணி ஆயிட்டா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
ஆ ஆமா,
இவங்களுக்கு 250 ரூபா சம்பளம்.
சம்பளம்
நான் கூத்தாட வந்தா 2000 ரூபா சம்பளம்.
சம்பளம்.
என் பொண்டாட்டி வீட்டுல தான் சும்மா கிடக்குறேன்.
ஆ
ஒரே நாள் 2 பிள்ளையும் பெற்றுட்டு சும்மா தான் கிடக்குறேன்.
ஒரே நல்ல ரெட்டை குழந்தையா இருக்கும்.
ஆமா,
எங்க அக்கா சாதாரணமா.
அப்படியே பெத்து போட்டுட்டு வீட்டுல தான் கிடக்குறான்.
ஆமா.
புள்ளிகளை கொண்டு போய் ஏரியில விட்டுட்டு ஏரி வேலை போய் சைடு பண்ணிக்கிட்டா டெய்லி 250 பணம் கிடைக்கும் அப்படி நினைச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், என் பொண்டாட்டி போட்டாவை துண்டு போட்டா வாங்கிக்கிட்டு சேலம் போட்டா ஸ்டுடியோவுக்கு போனேன்.
ஆ பண்ணிக்கிட்டான் பணம் கிடக்கும். ஆ ஆ வாங்கிக்கிட்டு போட்டோ ஸ்டுடியோக்கு. ஆ ஆ போட்டோ கடைக்காரு.
இங்கிருந்து போன உடனே ஐயா போட்டா கடைக்காரர இதில் ஒரு 4 போட்டோ பிடிச்சு கொடுத்து சின்ன போட்டாவை கொடுத்தேன்.
ஓ, பாஸ்போர்ட் சைஸ். ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்
கொடுத்த உடனே அவன் கவர்மெண்ட் வேலை சும்மா கிடையாது, பாஸ்புக்கு ஓப்பன் பண்ணணும், அதில் ஒரு போட்டோ ஒட்டணும், ஏரி வேலை அட்டை வாங்கணும், அதில் ஒரு போட்டோவும் ஒட்டணும்.
ஆமாம். ஓப்பன் பண்ணும், ஒட்டணும், வாங்கணும், ஒட்டணும்.
இதுக்காக போட்டோ வேணும்னு சொல்லி 2 பிள்ளையும் தூக்கிவிட்டு பஸ்ஸில் என் பொண்டாட்டி சேலம் போக முடியாது அப்படி சின்ன போட்டோ எடுத்து சேலம் போட்டோ ஸ்டுடியோவுக்கு போனேன்.
ஆ தூக்கிட்டு. ஆமாம், போனுங்க.
போட்டோ கடைக்காரன் 4 போட்டோ பிடிச்சி கொடுன்னேன்.
பிடிச்சி கொடு.
அந்த போட்டோ கடைக்காரன் என்ன பண்ணான், 10 நிமிஷம் ஆமாம் உட்கார்றா கணுன்னா.
ஆ என்ன பண்ணான் கணா? ஆ ஆ ஆ டீ கடைக்கு நான் வாங்கி.
நான் உட்கார்ற ஆளா கொடுக்கணும். எங்கே போனேன்? டீ கடைக்கு போனேன். டீ கடைக்கு போய் என்ன பண்ணேன், ஏங்க டீ கடைக்காரன் எனக்கு ஒரு பால் போடு.
ஆ என்ன? ஆ பால் போடு. ஆ
நான் ஒன்லி இந்த டிகாசன் ஊத்துற காஃபி குடிச்சு பழக்கமே கிடையாது, ஒன்லி பால்.
பழக்கமே இல்லை. பால் குடிச்சு பால் குடிச்சு தான் உடம்புல அப்படி குண்டா இருக்கிறோம்.
ஆமா, பால் குடிச்சான் பழக்கம்.
சாதாரணமா.
பால் போடு நம்ம பாலை போட்டு டேபிள் மேலே வச்சுதான் டம்ளார.
ஆ ஆ டேபிள் மேல.
ஆமா, டேபிள் மேலே உட்காந்துக்கிட்டு பக்கத்தில் பேப்பர் கிடந்தது, எடுத்து பிடிச்சிக்கிட்டலாம்.
ஆ ஆ ஆ தலைக்கீழாவா?
இல்லை இப்படி பிடிச்சிக்கிட்டேன், நாட்டு நடப்பை பார்க்கணுமே, நாட்டு நடப்பை பார்க்கணுமே அப்படி பேப்பரை பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ இல்லை பேப்பர் தலைக்கீழா பிடிச்சிக்கிட்டேன்னு பார்த்தேன். பார்க்கணுமே. ஆ
வச்சுட்டான் டம்ளாரு, பால் டம்ளாரு டேபிள் மேலே.
டேபிள் மேல.
அந்த நேரம் பார்த்து இந்த ஊர்லேருந்து ஒரு வயசு ஃபுல்லாக 16 வயசு இருக்கும்.
ஆ 16 வயசு இருக்கும்.
தாவணி பாடை கட்டிக்கிட்டு அந்த டீ கடைக்கு எப்படி வருது?
கட்டிக்கிட்டு எப்படி
எங்க டீ கடைக்காரர, எங்க டீ கடைக்காரர, எங்க டீ கடைக்காரர, எங்க டீ கடைக்காரர, எங்க டீ கடைக்காரர.
எனக்கு ஒரு டீ போடுங்க.
அதான் அந்த பேச்சு வயசு இருக்குமா?
அத்தா ஆடி வந்தா தான் 16 வயசு.
பல்லே உழுத உண்மைதான், பல்லே முளைக்கல.
ஆடி வந்தா 18.
ஆமா ஆமா ஆமா.
பாரு டீ போடுன்னு அந்த பாப்பா சொன்ன உடனே பொட்டை பார்த்த உடனே அந்த டீ கடை எப்படா டீ ஆத்துறான், அப்படியே கீழேயும் அப்படியே மேலேயும் அப்படியே கீழேயும் மேலேயும் ஆத்துறான்.
சொன்ன உடனே ஆ மேலையும் கீழையும் அப்படியே மேலும். ஆ
நான் அப்புறம் கீழே இறக்கிட்டு பார்த்தா பொட்டை பிள்ளை பார்த்தோம் டீ போடுறான் டீ கடைக்காரன். நான் சும்மா இருப்பேனா?
ஆ ரப்பனா ஆ நான் கேட்டேன்.
ஏ ஏன்டா டீ கடைக்காரா மொதல் வந்தது நான் என் பால் எங்கடான்னு கேட்டேன். வர டேபிள் மேலே வச்சிருக்கிறான்.
ஆ ஆ
திரும்பி பார்த்தா இந்த டாவணி கட்டிட்டு அந்த வயசு பிள்ளை வந்தது இல்லை, டாவணி இப்படி ஆடிக்கிட்டு முந்தாடி டாவணி டம்ளாறு மேலே விழுந்து டம்ளாரம் மறைச்சிக்கிட்டு பால் நம்புழுத்து பாலை நாம குடிக்கணும் அப்படி நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், பாப்பா பாப்பா உன் டாவணி தூக்கு, நான் பால் குடிக்கிறேன் நம்பாரு.
ஆ ஆ மறைச்சிக்கிச்சு. நம்புழுது குடிக்கணுமே நினச்சிக்கிட்டு என்ன பண்ண? பாப்பா பாப்பா ஊந்த ஆவணிய தூக்கு. ஆ
டீ கடையில் இருந்த பூரா சும்மா விட்டானா?
சும்மா விடுவானா?
ஏண்டா ஒரு வயசு பிள்ளைய பார்த்து தாவணி தூக்கு பால் குடிக்கிறேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னா ஆளுக்கு நாலு நாலு அப்ப அப்பணும்
ஆ ஆ தலகாம்படி பக்கம் வந்தா இல்லை கரும்புத்தூர்ல வந்தா?
இல்லைங்க சேலத்தில் அப்படியே ஆளுக்கு நாலு அப்ப அப்பணும் அடி வாங்கிக்கிட்டு போட்டோ கடைக்காரங்கிட்ட போய் போட்டோ வாங்கிக்கிட்டு அப்படியே பஸ் ஏறலான்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டா சேலம்.
சேலத்துலையா? அப்புறம் ஆ வாங்கிக்கிட்டேன். சேலம் குட்டுச்சியா
என் கிறக்கம் விட்டுச்சாங்க, எல்லாத்துக்கும் கரண்டில் கண்டோம், தண்ணியில் கண்டோம், எது எதுலையே கண்டோம்.
கெண்டா கெண்டா
எனக்கு இந்த பொம்பளைங்களால் தான் கண்டம். பஸ் ஏறலான்னு ஏறினேன்.
ஏறின
நான் ஏறின பஸ்ஸில் சரியான கூட்டம்.
கூட்டம்.
அதில் புது பொண்ணு மாப்பிள்ளை ஏறுது அந்த பஸ்ஸில்.
ஆ முன்னால நின்றுக்கிட்டா.
புது பொண்ணு முன்னால், நான் பின்னால் நிச்சுக்கிட்டேன், இடையில நின்றுக்கிட்டேன்.
ஆமா கம்பியை பிடிச்சிக்கிட்டா, போட்டோ பிடிச்சிக்கிட்டு ஆட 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 கீழே விழுந்து போச்சு.
ஒரு கையை கம்பியை பிடிச்சிக்கிட்டேன், ஒரு கையில போட்டோ பிடிச்சிக்கிட்டேன். பஸ் ஆட நான் ஆட பஸ் ஆட கையில் போட்டோ கீழே விழுந்து போச்சு. கீழே விழுந்த உடனே அந்த புது பொண்ணு என்ன படிச்சு காலை தூக்கி இப்படி வச்சு சென்டரில் போட்டா மாட்டி போட்டா நம்புடுத்து போட்டாவை எடுக்கணுமே அப்படி நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், பாப்பா பாப்பா உன் பாவடி தூக்கு, நான் போட்டா எடுக்கிறேன்.
என்ன பண்றா? மாட்டிக்கிச்சு. நம்மளுது எடுக்கணுமே. என்ன பண்ணீங்க? ஆ தூக்கு.
நம்ம பஸ்ஸில் இருந்த பூரா சும்மா விட்டானா?
சும்மா விடுவானா? அவன்
எல்லாத்தையும் பாரு புது மாப்பிள்ளை என்ன சொல்றான், மொத மொத கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி போட்டா நானே பார்க்கல, நீ போட்டா எடுக்கிறேன் நானே பார்ப்பனா.
ஆ ஆ பார்க்கல. அன்னைக்கு விட்டு வாட்டிதான் இந்தாண்ட ஒரு கண்ணை ஒடுக்கு, அந்தாண்ட ஒரு கண்ணத்துல ஒடுக்கு.
அடி வாங்கிக்கிட்டு இந்த ஊர்ல வந்து பஸ் இறங்கணும்டா.
ஆ ஆ இங்க ஆ
ரெண்டு இடத்துல அடி வாங்கினு தண்ணி தாக்கனா முடியல.
முடியல
அப்படியே தலைப்பட்டு அப்படியே வந்தேன்.
வந்துங்க.
அப்படியே ரோட்டே வந்து பார்த்தா முன்னால் ஒரு தொட்டி, போய் கலப்புக்கு தண்ணி நான் தான் குடிக்கலாம் அப்படின்னு தொட்டிக்கு போலான்னு போனேன்.
தொட்டி குடிக்கலாமே. ஆ விட்டுச்சா?
எங்க இருக்க அங்கே விட்டுச்சா இந்த ஊர் வயசு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க ஒட்டு துணி இல்லாத அம்மனமா குளிக்கிறாங்க அந்த தொட்டியில குளிக்கிறாங்க.
ஆ தொட்டியில. ஆ ஆ
நான் தண்ணி குடிக்கலான்னு போனேன் பாரு, என்னை பார்த்தோன்னே அந்த பொம்பளை பொட்டை பிள்ளைங்க என்ன பண்ணாங்க, தண்ணிக்குள்ள அப்படியே அமுங்கிட்டாங்க, உள்ளார போயிட்டாங்க.
என்ன பண்ணாங்க? உள்ளே. ஆ
நான் போய் தண்ணி குடிக்கலான்னு சொல்லி போய் கையை விட்டு அள்ளும் பாரு தண்ணியை கையிலிருந்து போட்டால் தண்ணியில் விழுந்து போச்சு.
ஆ ஐயோ
போட்டா நம்மளுக்கு போட்டாவை எடுக்கணும் அப்படி நினைச்சுக்கிட்டு கையை விட்டு அழைக்கிறேன்.
நம்மளுவே எடுக்கணுமே. அழைக்கிறேன் உள்ள
வந்தா போட்டாவை எடுத்துக்கலாம் அப்படி இப்படி அழைக்கிறேன்.
எடுத்துக்கலாம்.
அந்த பொட்டை பிள்ளைக்கு ரெவல் நேரம் ஒரு பொம்பளை தண்ணிக்குள்ள இருக்க முடியாது.
கட்ட முடியும்.
பிதுக்குடி மேல வந்தாங்க.
திக்கு முக்கெல்லாம் அடிக்குதா?
மேல பிதுக்குடி ரெண்டு பிள்ளைங்க மேல வந்தாங்க. நான் என்ன பண்ணேன், பாப்பா போட்டோ நம்மளுத்த போட்டோ எடுக்கணுமே, பாப்பா பாப்பா நீங்க ரெண்டு பேரும் மேல ஏறுங்க, நான் போட்டோ எடுக்கிறேன் மாதிரி போட்டாங்க.
ஆமா. நம்மளுதான் மேலே ஏறுங்க.
அடி பூண்டு அடி, ஆயா விட்டு அடி, ஆனா அடியும் உதவி வாங்கிக்கிட்டு இப்ப தாங்க வந்து சேர்ந்துருக்கிறேன்.
அடி நான் என்ன காட்டுறதா மஞ்ச காடா.
அதான் ஒரு காலு கீழே ஒரு காலு மேலேதான்.
அப்படித்தான் இருக்குது. சரி, ஒரு பையன் வந்தான், அந்த பையனை வர சொல்லி பாக்குறேன். மணி பா.
கண்ணா ஓட்டியா கண்ணா.
ஏய் கரியா.